Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித்குமாருக்கு ஒரு டேரக்டர் ஒரே ஒரு படங்கள் மட்டும் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டேரக்டர் யார், என்னென்ன படங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஜித்குமாரை வச்சு ஒரு டேரக்டர் ஒரு படம் மட்டும் பண்ணியிருக்க வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா 1993ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில், அதாவது அஜித்குமாருடைய 22வது வயசில் அமராவதி படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் திரையுலகத்துக்கு அறிமுகமானாங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் செல்வா தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து சங்கவி வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 1993ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் பிரேம புஸ்தகம் அப்படிங்கிற படத்தை சீனிவாஸ் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து தெலுங்கு படங்க. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா 1994ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் பாசமலர்கள் அப்படிங்கிற படத்தை சுரேஷ் சந்திரமோகன் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. நாலாவது படம் பார்த்தீங்கன்னா 1995ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில் ராஜாவின் பார்வையில் அப்படிங்கிற படத்தை டேரக்டர் ஜானகி சவுந்தர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் இளையராஜா இசையமைச்சிருக்காங்க. இதில் விஜயும் அஜித்தும் நடிச்சிருக்கிறாப்புல. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா 1995ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில் ஆசை படத்தை வசந்த் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இசையமைப்பாளர் தேவா வந்து இசையமைச்சிருக்காங்க. சுப்பலட்சுமி வந்து கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து சில சிவானந்தன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. ஆறாவது படத்தை பார்த்தலாம். ஆறாவது படம் 1996ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் கல்லூரி வாசல் அப்படிங்கிற படத்தை பவித்ரன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தேவா இசையமைச்சிருக்காப்புல. இதில் பூஜா பட்டும் தேவயானியும் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் எப்படி நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஏழாவது படம் 1996ஆம் ஆண்டு மைனர் மாப்பிள்ளைங்க. இந்த படத்தை VC Guhanath அப்படிங்கிற டைரக்டர் டைரக்ட் பண்ணிருக்காப்புல. இதில் சுபாஸ்ரீ அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. எட்டாவது படம் 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசுல ராசி படம் மூலமா முரளி அப்பாஸ் அப்படிங்கிற டைரக்டர் அஜித்தை வச்சு ஒரு படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சிற்பி இசையமைச்சிருக்காப்புல. இதில் ரம்பா நடிச்சிருக்கிறாப்புல. ஒன்பதாவது படம் 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசுல உல்லாசம் படம் மூலமா JD jury அப்படிங்கிற டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் கார்த்திக் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. இதில் மகேஸ்வரி நடிச்சிருக்காப்புல. இதில் குரு அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காப்புல. இதில் விக்ரமும் நடிச்சிருக்காப்புல. பத்தாவது படம் 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசுல பகைவன் அப்படிங்கிற படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து ரமேஷ் பாலகிருஷ்ணா அப்படிங்கிற டைரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் தேவா இசையமைச்சிருக்காப்புல. 11வது படம் 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் ரெட்டசட வயசு அப்படிங்கிற படத்தை சிவகுமார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் தேவா இசையமைச்சிருக்காப்புல. இதில் மந்திரா வந்து கதாநாயகன் நடிச்சிருக்காப்புல. இதில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. 12வது படம் 1998ஆம் ஆண்டு அஜித்குமாருடைய 27வது வயசில் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படிங்கிற படத்தை டைரக்டர் விக்ரமன் வந்து அஜித்குமாரை வச்சு ஒரு படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் SA Rajkumar இசையமைச்சிருக்காப்புல. இதில் கெஸ்ட் ரோல் தான் நம்ம அஜித்குமார் பண்ணியிருக்காப்புல. இதில் ரோஜாவும் நடிச்சிருக்காப்புல. இதில் கார்த்திக் தான் மெயின் ரோல் நடிச்சிருக்காப்புல. இதில் சஞ்சய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல.
13வது படம் 1998ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் உயிரோடு உயிராக அப்படிங்கிற படத்தை சுஷ்மா அகுஜா அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்புல. இதில் அஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. 14வது படம் 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் தொடரும் அப்படிங்கிற படத்தை ரமேஷ் கண்ணா வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் தேவயானி வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் ரகு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. 16வது படம் 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் வாலி படத்தை எஸ் எஸ் சூர்யா டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. எஸ் எஸ் சூர்யா வந்து அஜித்குமாரை வச்சு ஒரே ஒரு படம் தாங்க டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் தேவா வந்து மியூசிக் பண்ணியிருக்காப்புல. இதில் சிம்ரன் நடிச்சிருக்காப்புல, ஜோதிகாவும் நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து டபுள் கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. இதில் சிவா தேவா அப்படிங்கிற டபுள் கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. இந்த டபுள் கேரக்டரில் உங்களுக்கு எந்த கேரக்டர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 17வது படம் 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் நீ வருவாயென அப்படிங்கிற படம் ராஜ்குமாரன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. எஸ் ஏ ராஜ்குமார் மியூசிக் பண்ணியிருக்காப்புல. இல்லை தேவயானி நடிச்சிருக்காப்புல. இல்லை சுப்பிரமணி அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காப்புல. இல்லை கேமியோ ரோல் பண்ணாலும் நல்லா சிறப்பாக பண்ணிட்டாப்புல. 18வது படம் 2000ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் முகவரி படம் மூலமாக இதை வந்து துரை அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இல்லை தேவா இசையமைச்சிருக்காப்புல. இல்லை ஜோதிகா நடிச்சிருக்காப்புல. இதில் ஸ்ரீதர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 19வது படம் 2000ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்தை டைரக்டர் ராஜுமோகன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இந்த ராஜுமோகன் வந்து அஜித்குமார் வச்சு ஒரே ஒரு படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்கு. இதில் தபு வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல அஜித்குமாருக்கு. இதில் மனோகர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் வந்து ஒரு பெரிய சினிமா பட்டாளமே நடிச்சிருக்கிறாங்க. இது வந்து நல்ல சூப்பர் ஹிட் படங்க. அதுக்கடுத்து 20வது படம் 2000ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் உன்னை கொடு என்னை தருவேன் அப்படிங்கிற படத்தை டைரக்டர் கவி காளிதாஸ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருக்காப்புல. இதில் சிம்ரன் நடிச்சிருக்காப்புல. இதில் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல நம்ம அஜித்குமார் அவர்கள். 21வது படம் ரொம்ப ரொம்ப சூப்பர் ஹிட் படங்க. 2001ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் தீனா தீனா படத்து மூலமாக ஏஆர் முருகதாஸ் வந்து அஜித்குமாரை வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் லைலா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் தாங்க நம்ம அஜித்குமாருக்கு தலை அப்படிங்கிற பேர் வந்துச்சு. 22வது படம் 2001ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் சிட்டிசன் படம் மூலமாக சரவணா சுப்பு அப்படிங்கிற டைரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் தேவா இசையமைச்சிருக்காப்புல. இதில் மீனா வந்து கதாநாயகன் நடிச்சிருக்காப்புல. இதையும் டபுள் ஆக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் சிட்டிசன் சுப்பிரமணி அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. 23வது படம் 2001ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் அசோகா அப்படிங்கிற படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காப்புல. இதில் சந்தோஷ் சிவன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. 34வது படம் 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 31வது வயசில் ரெட் அப்படிங்கிற படத்தை சிங்கம்புலி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் தேவா இசையமைச்சிருக்காப்புல. இதில் ரெட் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. 25வது படம் 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 32வது வயசில் என்னை தாளாட்ட வருவாளா அப்படிங்கிற படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காப்புல. இதில் சதீஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. 26வது படம் 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 32வது வயசில் ஆஞ்சநேயா அப்படிங்கிற படத்தை மகாராஜா அப்படிங்கிற டைரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. ஒரே ஒரு படம் தான் அஜித்குமார் வச்சு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் மணி சர்மா வந்து இசையமைச்சிருக்காப்புல. இதில் மீரா ஜாஸ்மின் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் பரமகுரு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாப்ப. 27வது படம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச படங்க. 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் ஜனா படம் மூலமாக டைரக்டர் ராஜி ஹாலிதாஸ் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ஸ்னேகா வந்து நடிச்சிருக்கிறாப்புல. ஜனாதன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல நம்ம அஜித்குமார். 28வது படம் 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 34வது வயசில் ஜி படம் மூலமாக லிங்குசாமி ஒரே ஒரு படம் தான் அஜித்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இல்லை வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை திரிசா நடிச்சிருக்காப்புல. இல்லை வாஷு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாப்புல. 29வது படம் 2006ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் பரம்சிவம் அப்படிங்கிற படத்தை டைரக்டர் வாசு வந்து ஒரே ஒரு முறை தான் அஜித்குமாரை வச்சு டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்புல. இதில் லைலா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. 30வது படம் 2006ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் திருப்பதி படம் மூலமாக பேரரசு அஜித்குமார் வச்சு ஒரே ஒரு படம் தாங்க டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பரத்வாஜி இசையமைச்சிருக்காங்க. இல்லை சதா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. இதில் திருப்பதி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 31வது படத்தை பார்த்துடலாம். 31வது படம் 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 36வது வயசில் ஆழ்வார் படம் மூலமாக அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து அசின் வந்து நடிச்சிருக்காப்புல. இதில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாப்புல. 32வது படம் 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 36வது வயசில் கிரீடம் படம் மூலமாக ஏஎல் விஜயன் வந்து அஜித்குமார் வச்சு ஒரே ஒரு படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இல்லை ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை திரிசா நடிச்சிருக்கிறாப்புல. இல்லை சக்திவேல் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. 33வது படம் 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 37வது வயசில் ஏகன் அப்படிங்கிற படத்தை சுந்தரம் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. இதில் நயன்தாராவும் நடிச்சிருக்காப்புல. இதில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல நம்ம அஜித்குமார். 34வது படம் 2011வது வருஷம் தன்னுடைய 40வது வயசில் மங்காத்தா படம் மூலமாக வெங்கட் பிரபு வந்து அஜித்குமாருக்கு ஒரே ஒரு படம் தாங்க டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. இதில் திரிசா நடிச்சிருக்க விநாயக் மகாதேவ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாப்புல. 35வது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 41வது வயசில் பில்லா 2 படம் மூலமாக அக்ரி அப்படிங்கிற ஒரு டேரக்டர் வந்து ஒரே ஒரு படம் தான் அஜித்குமாருக்கு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்கிறாப்புல. இல்லை டேவிட் பில்லா அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்கிறாப்புல. 36வது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 41வது வயசில் இங்கிலீஷ் வெங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு படத்தில் கெஸ்ட் ரோலாக பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து கௌரி சிங் அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து ஒரு ஃப்ளேட் பேசஞ்சராக நடிச்சிருக்கிறாப்புல. 37வது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 44வது வயசில் என்னை அறிந்தால் படம் மூலமாக கௌதம் வாசுதேவனுக்கு ஒரே ஒரு முறை தாங்க நடிச்சு கொடுத்துருக்காப்புல. இதில் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை திரிசா நடிச்சிருக்காப்புல. 28வது படம் 2024வது வருஷத்தில் தன்னுடைய 53வது வயசில் விடாமுயற்சி அப்படிங்கிற படத்தை மகிழ் திருமேனி அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காப்புல. இன்னும் இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. இதில் அனிருத் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை திரிசா நடிக்கிறாப்புல அப்படிங்கிறத தகவல் வெளியே வந்திருக்கு. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மொத்தம் பார்த்தீங்கன்னா 38 டேரக்டர் அஜித்குமார் வச்சு சிங்கிள் சிங்கிள் படங்கள் எடுத்திருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.